வணக்கம் நேயர்களே, நம்ம பார்க்க போகிறது இப்போ சிக்கன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம வந்து ஒரு பெரிய கடா எடுத்து ஒரு பாத்திரத்தை எடுத்து ஸ்டவ்வில் வச்சாச்சு. அதில் வந்து நம்ம நெய் போட்டுட்டோம். ஆல்ரெடி நம்ம வந்து 1 கிலோ சிக்கனை வாங்கி க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். அதுக்கு வந்து 1 கிலோ பாஸ்மதி ரைஸையும் கழுவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கோம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து பிரியாணிக்கு உண்டான ஸ்டவ்வில் போட்டாச்சு. நம்ம வந்து நெய் விட்டாச்சு. அதில் அதை வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், லவங்கம், பிரிஞ்சி இலை எல்லாமே வந்து பிரியாணிக்கு தேவையான அந்த மசாலாலாம் எடுத்து வச்சு நெய்யோட இப்போ சேர்த்துட்டோம். சேர்த்து அது கொஞ்சம் நல்லா பொன்னிறம் வறுக்கிற அளவுக்கு நம்ம வந்து நெய்யிலே அதை வறுத்து எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து பெரிய வெங்காயம் வந்து ஒரு 8 வெங்காயத்தை நான் கட் பண்ணி நீள நீளமாக வச்சுருக்கேன். நீள வாட்டத்தில் கட் பண்ணி அந்த வெங்காயத்தை இப்போ வந்து கோல்டன் கலர் வர்ற அளவுக்கு நம்ம நல்லா அதை வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், வெங்காயம் வதங்க ஸ்டார்ட் ஆகிடுச்சி. இந்த சிக்கன் பிரியாணி வந்து தம் பண்ணி பண்ணுறது தான். நாங்கள் குக்கரில் பண்ணல, இது மாதிரி பாத்திரத்தில் தம் பிரியாணி ஃபஸ்ட்டு டைம் இதை இப்போ தான் நான் பண்ணுறேன். அதனால் இந்த வீடியோ எடுத்து போடுறேன் உங்களுக்கு. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அதில் கொஞ்சம் வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு மஞ்சள் பொடியும் நம்ம சேர்க்கும்போது எந்த ஒரு காயும் வெங்காயம் தக்காளி எதுவுமே நல்லா நமக்கு வந்து குழைவாக வந்து மசிஞ்சு நல்லா வதங்கி வர்றதுக்கு நமக்கு வந்து அந்த உப்பு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும் வதங்கும் போது போடுறதுனால. பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்திருக்கு. இந்த வெங்காயம் வதங்குறதுல தான் இந்த பிரியாணியோடைய டேஸ்ட்டே நமக்கு கிடைக்கும். இப்போ பச்சை மிளகாவை முழுசாக ஒரு 7-8 மிளகாய் எடுத்து கீறாமல் முழு மிளகாவே போட்டும்போது நமக்கு முழுசாக போட்டு வதக்கும் போது அந்த ஃப்ளேவர் வந்து பிரியாணிக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லாவே கொடுக்கும். அதனால் முழுசாகவே போட்டு பச்சை மிளகாயை அதில் வந்து வதக்கிறேன். பாருங்கள், பச்சை மிளகாயும் வெங்காயமும்.
பாருங்கள், இப்போது புதினா மல்லி அதெல்லாம் நம்ம வந்து சேர்த்து அதோட நல்லா வதக்கிக்கிறோம். வெங்காயம் தக்காளியோட வெங்காயம் தான், வெங்காயத்தோட புதினா மல்லியெல்லாம் சேர்த்து பட்டை கிராம்பு இந்த நெய்யெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். அந்த வதங்குறதுல தான் பிரியாணி டேஸ்ட்டு வந்து நமக்கு இருக்கும். பாருங்கள், நல்லா வதக்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து அதில் வந்து தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து அதை நல்லா தக்காளியும் அந்த மசாலா வந்து நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு தக்காளி நம்ம வந்து அதை நல்லா வதக்கணும். தக்காளியும் ரொம்ப பொடிசாலாம் கட் பண்ணல, நீள நீளமாக தான் கட் பண்ணியிருக்கோம். ஆனால் அதில் போட்டு நம்ம வதக்கும் போது தக்காளி நல்லா மசிஞ்சு நமக்கு வந்து அந்த பேஸ்ட்டு நல்லாவே வந்துடும். பாருங்கள், அந்த மசாலா வந்து அந்த குண்டானில் ஒட்டாத அளவுக்கு நம்ம வந்து எண்ணெயை கொஞ்சம் நெய்யை விட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், இப்படி நம்ம நல்லா தக்காளி வந்து இப்படி கொஞ்சம் மசியலைன்னா கூட அதை நம்ம வந்து கரண்டியாலே இப்படி குத்தி குத்தி நல்லா நல்லா மசிய வச்சிடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வந்து அந்த வெங்காயம் தக்காளி அந்த மசாலா அந்த மசாலாலாம் வந்து கரைஞ்சி இப்படி நல்லா வந்துடணும் ஒன்று சேர்ந்து. இப்போ வந்து நம்ம சிக்கனை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் பிரியாணிக்கு நாங்கள் வந்து 1 கிலோ ரைஸு 1 கிலோ சிக்கனு. இந்த குண்டா வந்து எங்களுக்கு முக்கால் சைஸுக்கு நல்லா தம் பண்ணி வர்றதுக்கு வந்துடும் ரைஸு பிரியாணி. இந்த சண்டே எங்கள் வீட்டு ஸ்பெஷலை நீங்களும் நல்லா செஞ்சு இதை ஃபாலோ பண்ணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ கொஞ்சம் அந்த உப்பு சேர்த்துக்கிறோம். நம்ம வந்து வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு தான். இப்போ வந்து இந்த சிக்கனில் ஏறுறதுக்காக கொஞ்சம் சால்ட்டு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம்னா சிக்கனில் வந்து அந்த நமக்கு காரத்தோட உப்பு சேர்ந்து ஏறும்போது தான் டேஸ்ட் வந்து நல்லா கூடுதலாக கிடைக்கும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் நம்ம அதில் தயிர் ஆட் பண்ணுறோம். தயிர் சேர்க்கும்போது பிரியாணிக்கு வந்து டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் சுவை கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். அந்த சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாகிடும் தயிர் சேர்த்து நம்ம வந்து இது மாதிரி வதக்கும்போது. இப்போ வந்து கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் காரப்பொடி, நம்ம தனி மிளகாய் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு எத்தனை கப்பு, அதுவும் 1:2ங்கிற விதத்தில் நம்ம வந்து தண்ணி அளந்து விட்டாச்சு. இப்போ வந்து அந்த சிக்கன் வந்து நல்லா கொதித்து வரணும்.
பாருங்கள், நம்ம தண்ணிலாம் அளந்து அதில் விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம கழுவி வச்சுருக்க இந்த ரைஸை வந்து சேர்த்துடலாம். சிக்கன் வந்து ஓரளவுக்கு வெந்து வந்தோடனே நம்ம ரைஸை வந்து அந்த மசாலாவோட சேர்த்துடலாம். ரைஸை சேர்த்த உடனே நம்ம வந்து ரொம்ப போட்டு கிண்டாமல் லேசாக அப்படியே கீழே உள்ள மசாலாவோட நம்ம அப்படியே கிளறி கொடுக்கணும். இல்லைன்னா வந்து நமக்கு வந்து ரைஸ் வந்து உடஞ்சிரும். உடஞ்சிதுன்னா பிரியாணி வந்து முழுசாக நல்லா பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்காது. அதனால் லேசாக கிளறி விட்டுட்டு இப்போ கொஞ்சம் கொதி வந்த உடனே ஒரு அரை லெமன் எடுத்து அதில் வந்து நம்ம வந்து பிழிஞ்சு விட்டுற போகிறோம். அந்த லெமன் டேஸ்ட் வந்தால் தான் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா தயிர் கூட நம்ம இந்த நேரத்துலையும் சேர்த்துக்கலாம். ஆனால் முன்னாடியே நாங்கள் தயிர் கொஞ்சம் சேர்த்ததுனால இப்போ லெமனை ஆட் பண்ணியிருக்கோம். லெமனை ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு கிண்டை கிளறி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்கள், லெமனை போட்டு ஒரு கிளறு கிளறியாச்சு. இப்போ வந்து லேசாக அப்படியே ஒரு கிளறு கிளறி கொடுத்து நம்ம வந்து மூடி வச்சிடலாம். தண்ணியும் இப்படி தண்ணி கரெக்டாக தண்ணியும் அந்த ரைஸும் இப்படி ஒன்றா கரெக்டாக வர இந்த பதத்துக்கு நம்ம வந்து மூடி போட்டுடலாம். பாருங்கள், இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து நல்லா வெயிட்டை வச்சுட்டு 10 நிமிஷம் கழித்து மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு வந்து சுவையான அருமையான சிக்கன் பிரியாணி வந்து பொல பொலன்னு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு. அருமையான சுவையான டேஸ்டியான சிக்கன் பிரியாணி நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு வந்து சைடில் சிக்கன் வறுவல், வந்து ரைத்தா.